டேய், நம்ம படிச்ச ஸ்கூல் எவ்ளோ டெவலப் ஆயிருக்கு பாத்தியா?
டேய், எப்பவும் போல நீ தான்டா ஜெயிக்கிற. உள்ள வாடா. டேய் வாடா, வந்து உட்காரு. இந்தா தண்ணி குடி.
டேய், அம்மா
அப்பா தான் சின்ன வயசுல இறந்துட்டாரு. அம்மாவாவது கூட இருப்பாங்கன்னு பார்த்தா. சரி அதை விட்றா. இதை பத்தியா நம்ம சின்ன வயசு போட்டோ எப்படி இருக்கு?
நீ மட்டும்தான் வச்சிருக்கியா? இங்க பாருடா.
ஓ, நீயும் வச்சிருக்கியா?
ஆமாண்டா.
ஓ சரிடா, நம்ம வெளியே போய் அங்க உட்காந்து பேசலாம் வா.
என்னடா இப்படி வேர்க்குது?
அம்மா, நம்ம பார்த்து ஒரு பத்து வருஷம் இருக்கும்லடா.
டேய், பதினஞ்சு வருஷம் ஆச்சுடா. ஒன்பதாவது படிக்கும்போது ஊரை விட்டு போனது.
அப்படியா? சரி உட்காரா. சரி, அம்மா அப்பா எப்படி இருக்காங்க?
காலேஜ் முடிஞ்ச கொஞ்ச நாள்லயே அப்பா ஆக்சிடென்ட்ல.
என்னது,
ஆமாண்டா, அப்பாவும் பாப்பாவும் பைக்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டாரு.
பாப்பாக்கு எதுவும் ஆகலையே?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாப்பா நல்லா தான் இருக்கா.
பாப்பா என்னடா பண்றா? சின்ன வயசுல பார்த்தது.
நல்லா இருக்காடா, காலேஜுக்கு போயிட்டு இருக்கா, ஹாஸ்டல்ல தங்கி படிச்சிட்டு இருக்கா.
ஹாஸ்டல்ல தங்கியா?
ஆமாண்டா, வீட்ல இருந்து காலேஜ் ரொம்ப தூரம்டா.
ம்
அதுவும் இல்லாம ஹாஸ்டல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க கூட தங்கி படிக்கணும்னு ஆசைப்பட்டா.
ம் சரி, இப்போ நீ என்ன பண்ற?
அதான் நான் இப்ப மெடிக்கல் ரெப்பா இருக்கேன்டா. நீ ஏன்டா எப்படி இருக்க?
என்னன்னு சொல்றதுடா, காலேஜ் முடித்தேன், வேலை கிடைக்கல, அதான் இப்போ ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன் உண்டி கட்டையா.
அதுக்காக ரோட்ல நின்று டிகிரி முடிச்சுட்டு ஆடிட்டு இருப்பாங்களா? ஒன்னு பண்ணு, சிட்டிக்கு என் கூட வந்துரு, நல்ல ஜாபா வாங்கி தரேன்.
அது இல்லடா,
கிளம்பு.
என்னை நம்பி ஒருத்தர் ஆட்டோ கொடுத்துருக்காரு. ஒரு பத்து பதினஞ்சு நாளில் ஒரு டிரைவரை ரெடி பண்ணிட்டு நான் கண்டிப்பாக வரேன்டா.
வாப்பா கோவிந்த், வா உட்கார். உங்ககிட்ட அப்புறம் பேசுறியா?
வணக்கம் சார்.
உட்காருங்கப்பா. என்ன கோவிந்த், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சார். இவன் தான் சார் என் ஃப்ரெண்டு கண்ணன். அன்னைக்கு வேலைக்கு சொல்லியிருந்தானே.
சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி. தம்பி என்ன படிச்சிருக்க?
B B S sir.
இதெல்லாம் இருக்கட்டும், கோவிந்த் உன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்கான். அவன் பேர்ல உள்ள நம்பிக்கையில தான் உனக்கு இந்த வேலையே தரேன். தம்பி, ஆரம்ப காலத்துல குடிசை தொழிலாக தான் இதை ஆரம்பித்தேன். சைக்கிளில் தெரு தெருவா அலைஞ்சி விற்று இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் முன்னேறி இருக்கேன். இந்த பாருப்பா கண்ணன், இந்த கம்பெனியை முன்னுக்கு கொண்டு வர்றது உன் கையில தான் கையில தான் இருக்கு.
ஹலோ ஹலோ, அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க.
கண்ணா.
ஆ சொல்லுங்கம்மா.
கோவிந்த் இன்சூரன்ஸ் விஷயமா வெளியே போக வேண்டியது இருக்கு, நீ கொஞ்சம் வரியாப்பா?
ஆ கண்டிப்பாக வரேம்மா.
கோவிந்த் இருந்த வரைக்கும் வீடே கலகலன்னு இருந்தது. இப்ப கலை இழந்து போயிருக்கு. எங்களுக்கு ஆம்பளை தொன்னன்னு அவன் ஒருத்தன் தான் இருந்தான். இப்ப ஆறுதல் சொல்றதுக்கு கூட எங்களுக்கு யாரும் இல்லப்பா.
அம்மா
போயிட்டு வாம்மா, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
வாங்க பிரியா, எல்லா ஃபைலும் கொண்டு வந்திருக்கீங்களா?
எல்லாம் கொண்டு வந்துட்டேன் சார்.
சரி வாங்கம்மா.
ம். கண்ணா, நீங்க வரலையா?
இல்லை, நீ போயிட்டு வா.
நல்ல வேலை, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது.
Okay sir, thank you sir.
கவலைப்படாதீங்க பிரியா, இன்னும் ஒரு வாரத்தில் செக் வந்துடும்.
ஓகே.
வாங்க சார், வரேன்.
பிரியா, கையெடு.
ஏய், என்னப்பா இது வளைச்சு வளைச்சு ஓட்டிட்டு இருக்க? ஏன்டா பிரேக் அடிச்ச?
பிரேக் அடிக்கலன்னா இந்த சுகம் கிடைக்குமா?
எனக்கு பேலன்ஸ் இல்ல, எங்க பிடிக்கிறது?
தோலை பிடிச்சா எப்படி? இப்படி பிடிக்கணும். இப்போ ஓகேவா?
ஓகே.
டேய் டேய் டேய்
அடடா, என்ன டச், சும்மா நச்சுன்னு இருக்கலாம் மச்சி.
என்ன மச்சே, தமிழ் முரசா?
தமிழ் முரசு இல்லடா, இடி முரசு. ஏய் தோடா, டேய் செத்து போன மெடிக்கல் ட்ரிப் அவன் தங்கச்சி தானே இது?
ஆமா, ஆம்பளை துணை இல்ல, அதான் வந்துட்டு போயிட்டு இருக்கான்.
அப்ப நம்மளையெல்லாம் ஆம்பளையா தெரியலையா?
அதுக்கெல்லாம் மச்சான் இருக்கணும் மச்சான்.
பிரியா, ஏ பிரியா, வா.
அதை விடியா, அதை நான் பாத்துக்கிறேன்.
ஏய், போகும்போது என்னடா சொன்னீங்க?
ஏய் என்னடா என்ன என்னன்றப்பா?
என்ன போட்டது மையே, உனக்கு என்னடா?
ஏய் பாட்டாதப்பா.
நிறுத்துங்கடா. ஏய் சொல்றேன்ல, இரு இரு இருப்பா. என்ன பிரச்சனை?
இல்லண்ணே.
நீ கிளம்பு தம்பி, நான் பாத்துக்கிறேன்.
ஒழுங்கா இருக்க சொல்லுங்க.
இந்த பிரச்சனை எல்லாம் அங்க இருக்க கூடாது, சரியா?
சரிண்ணா சரிண்ணா.
கிளம்புப்பா.
ஏம்பா விடுங்கப்பா, இவருக்கு ஏன்டா வேண்டாத வேலை?
பாவம் அந்த புள்ள கண்ணு, நம்மளை விட அவன் தான் அதிகமா வேதனைப்படுறான். சுடுது பார்த்து. சின்ன வயசுல இருந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒத்துமையா சந்தோஷமா விளையாடிட்டு இருந்தவங்க. அதனால தான் அவனால இதை தாங்கிக்க முடியல. நீயாவது அவனுக்கு ஆறுதல் சொல்லிருக்கலாம்ல. வந்த புள்ளைய உட்காருன்னு கூட சொல்லாம நீ பாட்டுக்கு உன் ரூமுக்கு போயிட்ட. செத்தவனா வந்து நமக்கு ஆறுதல் சொல்ல போறான். நம்ம தான் நம்மளை தேத்திக்கணும். அவனை பெத்தவன் நானே என் மனசை தேத்திக்கிட்டேன். உனக்கு என்னடி வந்தது? ஏய் ஏ பிரியா, பாதி சாப்பாட்டுல. ஏ பிரியா, இந்த காலத்து பசங்க எல்லாத்தையும் மனசுக்குள்ளரே போட்டு பூட்டி வச்சுக்கிட்டு நம்மள வேதனைப்படுத்துதுங்க. ச்சே, என்ன பிள்ளைங்களோ.
ஏய் துப்பட்டாடி. ஐயோ துப்பட்டா பறந்து போயிடுச்சு.
ஐயோ விழுந்துட்டாடி.
ஐயோ
ஐயோ என்னடி பண்றது?
வராண்டி.
ஏய்
கிட்ட வந்துட்டாண்டி.
சாரிங்க.
இவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ண தெரியுது, இத ஒழுங்கா போட தெரியாதா? மாம்பழம் மாதிரி கண்ணும் செரி பழம் மாதிரி உதட வச்சுக்கிட்டு லிப்ஸ்டிக் வேற.
ஹலோ ஹலோ, என்ன பேசுறீங்க நீங்க?
இதுக்கே இவ்வளவு கோவப்படுறீங்க? அடிப்பட்ட எனக்கு எவ்வளவு இருக்கும்? இப்படிலாம் உன்னை திட்டுவேன்னு நினைச்சியா? No no, I am a gentleman. சரி சரி, மெக்கானிக் ஃபீஸ் கொடுங்க. புரியலையா? காசுமா காசு.
என்னடி அமுதா, இவன் காசெல்லாம் கேக்குறான்.
என்னடி பண்றது?
ஏ அம்மு, நீ அது கொஞ்சம் சொல்லக்கூடாதா?
அம்முவா? தோடா.
அண்ணன் தங்கச்சிய செல்லமா கூப்பிடக்கூடாதா?
என்னது தங்கச்சியா? ஏ அவனுக்கு ஏதாவது சில்லறை கொடுத்தான் புடி.
என்ன சில்லறையா?
ஹலோ மிஸ்டர், இப்போ உங்களுக்கு கொடுக்கறது காசு இல்ல, ஹாஸ்டலுக்கு வந்து வாங்கிக்கோங்க. அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. Number eight Mother Teresa ladies hostel, Perungalathur. என் பேர் பிரியா, அங்க வந்து வாங்கிக்கோங்க. நீங்க வண்டி எடுங்க.
என்ன பிரதர் வரட்டுமா?
அவன் ஹாஸ்டலுக்கு வருவானோ?
என்ன கேட்டா அவனுக்கு நீ தான் அட்ரஸ் கொடுத்த? ஆமா, அவன் உன்னை திட்டினானா இல்ல வர்ணிச்சானாடி?
ஏய் சும்மா இருடி.
பார்த்தவி பார்த்தபடி பூத்து கிடக்க.
ஏய் அந்த லூஸ் இங்கேயே பாத்துட்டு இருக்காண்டி.
அவன் அப்பத்துல இருந்து அப்படி தாண்டி பாத்துட்டு இருக்கான்.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அங்க என் லூஸ் காத்துட்டு இருக்கு, நான் வரேன்.
Okay bye D.
அந்த லூசு வந்திருக்குடி.
யாருடி யாருடி அந்த லூசு?
அதான் நேத்து பார்த்தோம்ல, அவன்தான்.
அந்த ஆட்டோல வந்து இடிச்சானே அவனா?
அவனேதான்.
அவன் எதுக்குடி இங்க வந்திருக்கான்?
தெரியலடி, வாடி பார்க்கலாம்.
ஐயோ இவ ஒருத்தி தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்றாளே.
ஹாய் அம்மு.
என்னடி இவன் அம்மு கிம்முன்னு கூப்பிடுறான்?
என்னடி இங்க நிக்கிறான்?
இவனுக்கு எதுக்குடி ஹாஸ்டல் அட்ரஸ் கொடுத்த?
அதுக்கு ஐயோ
இப்ப என்னடி பண்றது? ரொம்ப வழிடா.
ஹாய் பிரியா.
போ பிரியா, உன்னதான் கூப்பிடுறான்.
உன்கிட்ட ஏதாவது பணம் இருக்கா?
இல்லையே. அடி பாவி, உன்னால் நான் கடங்காரி ஆயிட்டேன். சுதாவால தப்பிச்சோம்.
வார்டன் இல்ல, சீக்கிரமா வந்துருமா.
ம் சரி. ஹாய்.
உனக்கு அறிவு இல்ல? காலங்கத்துல ஹாஸ்டல் முன்னாடி வந்து நிக்கிற. முதல்ல என் ஷால குடு.
ஏய், நீ தான் ஹாஸ்டலுக்கு வந்து காசை வாங்கிக்கோன்னு சொன்ன.
குடுங்கறல. காசை புடி. ஹலோ, காசு வாங்கிட்டல, எடுத்து காலி பண்ணு. என்ன பாத்துட்டு இருக்க?
இது எந்த மூளைக்கு? எக்ஸ்ரே, இசிஜி ஸ்கேன் எவ்வளவு செலவாயிருக்கு தெரியுமா? ஆனா நேத்து பார்க்கும்போது எதுவுமே தெரியல.
செம்மையா கொக்கி போடுறான்டி.
ஏய் வாடி போலாம்.
ம்
போறாளே. ஆஹா. Hi hi.
ம்
ம்
ஐயோ
ஒருத்தி கூட விட மாட்டான் போல இருக்கு.